Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஈஸியான tiffin kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குருமா செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதனால் ஒரு சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த thakkali kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ குருமா செய்கிறதுக்காக சாமான்கள் எல்லாம் வதக்கிட்டு அரைக்கணும். அதுக்காக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு பட்டை இந்த சைஸில் சேர்த்துக்கோங்க. 3 கிராம்பு, நட்சத்திர சோம்பு, அதே மாதிரி ஜாவித்திரி ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இதோடைய காரத்துக்கு தகுந்த அளவு பாதி அளவு மட்டும் இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். மிச்சத்துக்கு வரமிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். அதனால் 4 மிளகாய் போட்டு கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தோடைய பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். ரெண்டுமே சேர்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ போட்டுக்கிற வெங்காயம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குருமாவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நறுக்கினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 2.25 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு இந்த தக்காளி நல்லா வெந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ இந்த தக்காளி சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் மூடி போட்டு மிதமான தீயிலே வேக விடுங்க. நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தாங்க மூடி வச்சுருந்தேன். இந்த தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கும். இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் தனி மிளகாய்த்தூள், ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதி காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், மிச்ச பாதிக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் நல்லா வதங்கி இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பு தீயை ஆஃப் பண்ணிட்டு இதை கொஞ்ச நேரம் நல்லா ஆற விடுங்க.
இப்போ இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 முந்திரி பருப்பையும் கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவையும் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக துருவின தேங்காயோட அளவு ஒரு 3/4 கப்புலேருந்து 1 கப்பு மெஷரிங் கப்பில் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சின்ன மூடியாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா வழுவழு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் விழுது வந்து இந்த குருமாவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வதக்கின சாமான்கள்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இப்போ வதக்கின சாமான்கள் நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை, லைட்டாக அங்கங்கே தக்காளி தெரியுது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் அரைச்சிக்கணும். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சாச்சு. குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ குருமா செய்கிறதுக்காக ஒரு பேனில் ஆல்ரெடி வந்து 1.5 டீஸ்பூன் பக்கம் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்காக ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க, ஒரு பச்சை ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரிஞ்சி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை மட்டும் சேர்த்துக்கோங்க. மிக்சியை முதல்ல நல்லா வழித்து சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி, அதாவது ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிட்டு இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி கொதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தாங்க தேங்காய் ஊற்றணும், அப்போ தான் சரியாக இருக்கும். முன்னாடியே ஊற்றிட வேண்டாம், ரொம்ப நேரம் கொதிச்சுதுன்னா தேங்காய் விடுது நல்லா இருக்காது. இப்போ இதில் அரைச்ச தேங்காய் முந்திரி பருப்பு விழுதை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜார்லேயும், அதாவது ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி ஊற்றி அலம்பிட்டு இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட உப்பு சரியாக இருக்குது. இன்னும் இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா கொதிக்க விடக்கூடாது.
கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, தேவை இருந்ததுன்னா புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான குருமாவும் கூட. இதனால் ஒரு சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.